போது பெரிய அப்போ தான் அம்பாள் என்ன பண்ணுறா, சுவாமியை பயத்தில் சுவாமியை மணலால் லிங்கம் பண்ணி இது பண்ணுறா. அப்போ மணலில் லிங்கம் பண்ணோடனே சிவன் பிரத்யட்சமாக வந்து அம்பாளை காப்பாற்றி அந்த எல்லா தண்ணியும் எந்த ஃப்ளட் வாட்டர் என்ன வந்ததோ அதை அப்படியே ஜட்ட முடியல அப்சர்வ் பண்ணிட்டு அந்த தண்ணி எல்லாத்தையும் இந்த சர்வ தீர்த்த குளத்துல தான் கொண்டு வந்து சேர்த்தார். அதனால் இந்த குளத்துல வந்து எல்லா பவித்திர தண்ணியும் கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி அந்த மாதிரி சொல்லி எல்லா பவித்திர தண்ணியும் இங்கே சேர்ந்துருக்கு. ஸோ அதை இந்த சர்வ தீர்த்த குளம் கலியுகத்தோட கிடையாது, இது எந்த யுகம்னு தெரியாது. ஸோ அவ்வளவு அவ்வளவு செஞ்சுரிஸ் ஓல்டு. ரெண்டாவது ராமர் வந்து அவர் 14 வருஷம் வனவாசம் இருக்கும்போது தான் அவர் அப்பா தசரதர் வந்து காலமானார். அவருக்கு அவர் அப்பா சொன்ன கடைசி காரியம் கூட பண்ண முடியல. ஸோ இப்போ 14 இயர்ஸ் எஸ்ஐயில் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து தான் அவர் அப்பாவுக்கு முதல்ல திதி கொடுத்தார். ஸோ ராமரே இங்கே தான் வந்து அவ திதி கொடுத்தது. ஆனால் அதான் ராமேஸ்வரர்னு பேர். அந்த உள்ள ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது, அங்கே லிங்கம், அது லிங்கம் பண்ணி சிவனுக்கு இங்கே பூஜை பண்ணி இங்கே தான் திதி கொடுத்துட்டு இங்கே சிவனை ஒரு லிங்கம் பண்ணி அவர் இங்கே பூஜை பண்ணார். அது ராமேஸ்வரர். அதுக்கு பின்னாடி அங்கே ரெண்டு கோபுரம் தெரியாது, சீதேஸ்வரர் லக்ஷ்மேஸ்வரர்னு ரெண்டு சுவாமி. சீதையும் லக்ஷ்மணனும் சிவனுக்கு பூஜை பண்ண ஸ்தலம் அது. அப்புறம் ஆக்சுவலி இங்கே சுற்றி வர இது அதுதான் காசி விஸ்வநாதர். நேரக்கு எது தெரியறதோ அங்கே யூபியில் போய் காசியில் போய் காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ண முடியாதவா வந்து இங்கே வந்து சிவராத்திரி அன்னைக்கு இந்த இவரை வந்து தரிசனம் பண்ணால் அதே புண்ணியம் இங்கே கிடைக்கும். காசி விஸ்வநாதர். இதை வந்து ஹிரண்யேஸ்வர்னு இந்த இடத்துல. அப்புறம் ஹிரண்யேஸ்வர் காமேஸ்வர்னு ரெண்டு சுவாமி. அப்புறம் இந்த சைடில் இருக்க வந்து தவளேஸ்வரர். அது ஒரு ஸ்டோரி, அது டீட்டெயிலாக. இது தவளேஸ்வரர்னு அந்த சுவாமி. ஸோ 12 லிங்கம் இருக்குது இங்கே, 12 ஜோதிர்லிங்கம்னு சொல்கிற மாதிரி. ஸோ அப்படி உங்களுக்கு சிவராத்திரி போது இல்லை, உங்களுக்கு வந்து பாரத தேசத்தில் 12 ஜோதிர்லிங்கமும் உங்களுக்கு தரிசனம் பண்ணுற 12 ஜோதிர்லிங்கமும் உங்களுக்கு தரிசனம் பண்ண முடியாத சமயத்தில் சிவராத்திரி இன்னைக்கு இந்த எல்லா 12 கோவிலும் திறந்துருக்கும். இவாளை நீங்கள் தரிசனம் பண்ணேன்னா அந்த பாரத தேசத்தில் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்ண புண்ணியம் இங்கே கிடைக்கும். அவ்வளோ மகிமை இந்த இதுக்கு. ஸோ இந்த ரெண்டு, இந்த யோகலிங்கேஸ்வரர், ஹனுமந்தி, இது நாலும் தான் திறந்துருக்கும் எப்போதும் காலையில் சாயங்காலம். மற்ற கோவில்லாம் எப்போ பூஜை பண்ணுறா எப்போ அது ஒன்றும் கிடையாது. நம்ம கோவில் காலையில் 6 மணிலேருந்து 11 12 மணி, அப்புறம் நாங்கள் இங்கே தான் இருப்போம். சாயங்காலம் 4:30 to 7:30 திறந்துருக்கும். இது கங்கா வருணேஸ்வரர். இந்த இடத்துல என்னன்னா இந்த ஸ்தலத்துல தான் சுவாமி பிரத்யட்சமா வந்து கங்கைக்கு அபாம்பதி, அபாம்பதினா அல்ல கங்கையில ஸ்நானம் பண்ணா பாவம் போகுங்கிற இது இருக்கு இல்லையா, அபாம்பதிங்கிற
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் ஆகுங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் சுவாமி அலங்காரம், அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த சைடில் இருந்தா வாங்க.
சரி, thanks.
Thank you.
ஸோ காஞ்சிபுரத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குது, அருமையான ஒரு குளம் இருக்குது. மறக்காமல் காஞ்சிபுரம் வரவங்க இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த பிரம்மாண்டமான கோவில் வந்து எங்கே உங்களுக்கு இருக்குன்னா, அனுமந்தீஸ்வரர் வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இத்தனை நேரம் நீங்கள் கேட்ட வரலாறு. நன்றி, வணக்கம், பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் VinuWinvideos.